என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிஜேபியில் செந்தில் பாலாஜி சேர போறார் அப்படின்ற ஒரு காணொலி போட்டிருந்தேன். அந்த காணொலியில் பெரும்பாலான மக்கள் வந்துட்டு உண்மை இல்லை, அது பொய்யான காணொலி, இது உண்மை இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு உங்கள் கருத்துக்களை பதிவு செஞ்சுருந்தீங்க. ஆனால் அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி தான் நேற்று உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜியினுடைய வழக்கு விசாரணைக்கு வந்தது. எந்த வழக்கு? பண மோசடி வழக்கு. வேலை தருவதாக பல கோடி ரூபாயை பணத்தை சுருட்டுனார் இல்லை செந்தில் பாலாஜி. அந்த வழக்கில் தானே போயிட்டு பதினான்கு மாதம் புழல் சிறையில் செந்தில் பாலாஜி இருந்தது. இந்த வழக்கு நேற்று உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வருது. இந்த வழக்கை தொடுத்தவர் வந்துட்டு ஒய் பாலாஜி. இவர் தான் வந்துட்டு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு போடுறாரு. என்னன்னா, இந்த வழக்கினுடைய சாட்சிகளாக இரண்டாயிரம் பேரை வந்துட்டு சேர்த்திருக்காங்க. எவ்வளவு? இரண்டாயிரம் பேர். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பத்து பேர் சாட்சி இருந்தாலே விசாரணை வந்துட்டு நீண்டுட்டு போகும். அதே நூறு பேர் சாட்சினா அது ஆறு மாதம் நீண்டுட்டு போகும். இரநூறு பேர் சாட்சினா சொல்லவே தேவையில்லை, ஒரு வருஷம் போகும். ஆனால் இங்கே ரெண்டாயிரம் பேர் வந்துட்டு சாட்சிகள் அப்படின்னா இந்த வழக்கினுடைய நோக்கம் என்ன? அப்போ இந்த வழக்கை முடிக்கக்கூடாது, செந்தில் பாலாஜிக்கு தண்டனை வழங்கக்கூடாது, இந்த வழக்கை இழுத்துக்கிட்டு போகணும். எப்படி ஜெயலலிதா வழக்கை பத்தொன்பது ஆண்டுகள் கழித்து இறுதி தீர்ப்பு வந்தது. இறுதி தீர்ப்பு வந்தபோது ஜெயலலிதா உயிரோட இல்லை. ஜெயலலிதா தண்டனையை அனுபவிக்காமலே ஏ ஒன் குற்றவாளி மறைந்து விட்டார். இதெல்லாம் வந்துட்டு நீதித்துறையில் இருக்கின்ற மிகப்பெரிய ஓட்டை. சட்டத்தில் எத்தனை ஓட்டைகள் இருக்கிறதோ அத்தனை ஓட்டைகளும் சாமானிய மக்களுக்கு தெரியாது, அரசியல்வாதிக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். இப்ப செந்தில் பாலாஜியினுடைய இந்த முக்கியமான வழக்குல இரண்டாயிரம் சாட்சிகளை சேர்த்துட்டு இதை விசாரித்து முடிக்கணும் அப்படின்னா பல ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை இப்ப கிடப்பில் போட்டு வச்சிருக்கிற மாதிரி தான் இந்த வழக்கு இப்போ மூவ் ஆயிட்டு இருக்கு. இப்ப இந்த வழக்கு இப்படியே கிடப்பில் இருந்தா எனக்கு என்றைக்கு நீதி கிடைப்பது அப்படின்னு சொல்லி அந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட ஒய் பாலாஜி வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்கிறார். அந்த மனு மீதான விசாரணை நேற்று வருது. ஆனா இந்த வழக்கை கையில் எடுத்திருப்பது இடி.
நேற்று இடியினுடைய வழக்கறிஞர் துஷார் மேத்தா ஆஜராகல. ஏன் ஆஜராகல? மிக முக்கியமான வழக்கு தானே செந்தில் பாலாஜியினுடைய வழக்கு. அப்ப இந்த செந்தில் பாலாஜியினுடைய வழக்கு இந்த தேதியில பதினைந்தாம் தேதி இந்த வழக்கினுடைய ஹியரிங் இருக்குது அப்படின்னு துஷார் மேத்தாவுக்கு தெரியாதா? ஆனா துஷார் மேத்தா என்ன பண்றாரு, கரெக்டா அந்த பர்டிகுலர் டேட்ல தன் தான் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பதாக, ஃபீவர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லி அந்த நாள்ல வந்துட்டு அவரு அந்த வழக்கில் ஆஜராகாம இந்த வழக்கை பிப்ரவரி மாதத்திற்கு தள்ளி வச்சிருக்காங்க இப்ப உச்சநீதிமன்றம். இதுதான் நான் வந்துட்டு பிஜேபிக்கும் செந்தில் பாலாஜிக்கும் ஒரு லிங்க் ஏற்பட்டிருக்கு. செந்தில் பாலாஜியை பிஜேபி கன்வைஸ் பண்ணிட்டு இருக்கு, கன்வைஸ் பண்ணிட்டு இருக்கு பிஜேபியை. நீ இங்க வரியா, உனக்கு எல்லா வழக்குல இருந்தோம் உன்னை விடுவிச்சிடறோம், எல்லா வழக்குல இருந்தும் உன்னை விடுவிச்சிடறோம், நீ வந்துட்டு குற்றவாளியே இல்லை, உன் மேல தண்ணியை தெளிச்சு உன் மேல இருக்கிற தீட்டு எல்லாம் கழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நாங்க பிஜேபியில கொண்டு வந்து உன்னை இணைச்சி பிஜேபியில மிகப்பெரிய புனிதனாக நாங்க காட்டுறோம் அப்படின்னு சொல்லி பிஜேபி உள்ள டீல் பண்ணினுக்குது செந்தில் பாலாஜி கிட்ட அப்படின்னு நான் சொன்னா, நீங்க வந்துட்டு இப்படி ஒரு வீடியோவை நான் பார்க்கவே மாட்டேன், நீங்க வந்துட்டு அத்தனையும் பொய் சொல்றீங்க அப்படின்னு அந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் எழுதுறீங்க. எனக்கு என்னங்க செந்தில் பாலாஜி பத்தி பொய் சொல்லணும்னு எனக்கு என்னங்க அவசியம்? செந்தில் பாலாஜி என்ன எனக்கு மாமனா மச்சானா? ஏ? தமிழ்நாட்டில் இருக்கிற கோடிக்கணக்கான தமிழர்கள்ல செந்தில் பாலாஜியும் ஒருத்தர். தமிழ்நாட்டில் இருக்கிற ஆயிரக்கணக்கான திராவிட திருடர்கள்ல செந்தில் பாலாஜி முதன்மை திருடன். இவ்வளவுதான். எனக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக மக்கள் பிரதிநிதித்துவத்தின் மூலமாக அதிகாரத்தை பெற்று அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து மக்களினுடைய உழைப்பை சுரண்டி ஏமாற்றி திங்கிற யார் ஒருவனாக இருந்தாலும் இங்க தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறதுனால தான் நான் உண்மையை பேசிட்டு இருக்கேன். நான் இப்ப சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த செய்தியை எத்தனை ஊடகங்கள் பேசுச்சுன்னு ஒரு ஊடகம், இந்த ஊடகத்துல இந்த செய்தி வெளியாகிருக்குன்னு ஒரு ஊடகத்தை நீங்க கருத்துரை பகுதியில் பதிவு செய்யுங்களேன், பார்க்கலாம். இப்போ சண்முகனி பேசுறது தவறான செய்தி, இந்த செய்தியில உண்மை இல்லை அப்படின்னு சொல்ற எந்த ஒரு நபராக இருந்தாலும் இந்த செய்தியை ஏற்கனவே இந்த மீன்ஸ் மீடியா வெளியிட்டதுன்னு ஒரு மீடியாவை காட்டுங்களேன் பார்க்கலாம். யாரும் சொல்ல மாட்டான். ஏன்னா இவங்க எல்லாமே திமுகவுடைய கொத்தடிமைங்க. இப்ப செந்தில் பாலாஜியை காப்பாற்றுவதற்கு தான் நேற்று துஷார் மேத்தா வந்துட்டு இந்த வழக்குல ஆஜராகல, அவர் பின்வாங்கி வெளியே போறாரு. இதுக்கு இடி மட்டுமே காரணமானா இல்ல. இடியை இயக்குவது யாரு? அமித்ஷா, நரேந்திர மோடி, மத்திய அரசு. யாருகிட்ட இருக்கு அரசு? நம்ம பல குற்ற வழக்குகளை பத்தி தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் எந்தெந்த அயோக்கிய பையன் ஆளுங்கட்சியில் இருந்துகிட்டு திருட்டு பயலுங்க கோடிக்கணக்கான மக்களினுடைய பணத்தை சுரண்டி அவன் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான். இன்னமும் பிச்சை எடுக்கிற மக்கள் ரோட்ல இன்னைக்கு மூணாயிரம் ரூபாய் கொடுக்குறான் திருட்டு பையன் அப்படின்னு சொன்னா முப்பது கிலோமீட்டர் தூரம் நிக்கிறான் கீவு ரேஷன் கடைக்கு முன்னாடி. இன்னைக்கு வரைக்கும் பஞ்சம் ஒழிஞ்சதுன்னு பேசுறீங்க. திராவிட கட்சி ஆட்சிக்கு வந்து தமிழ்நாட்டில் எல்லாத்தையும் நாங்கள் ஒழிச்சிட்டோம், தமிழ்நாட்டில் வந்துட்டு இன்றைக்கு பஞ்சம்ங்கிறதே இல்லைன்றீங்க. பஞ்சமே இல்லைன்னு சொல்ற மாநிலத்தில் ஒரு கிலோ சர்க்கரைக்கு ஏண்டா கிலோமீட்டர் கணக்கில் கீவு நிற்கிறான் மாநிலத்தின் மக்கள்? நீங்க தான் யோகியருங்க ஆச்சியே, உத்தமனுங்க ஆச்சியே.
மக்களினுடைய நல்வாழ்வுக்காக மட்டுமே ஆட்சி செய்யறவனுங்க ஆச்சே. தமிழ்நாட்டினுடைய அனைத்து வளங்களையும் சுரண்டிட்டானுங்க. யாரு சுரண்டனா? ஆட்சியாளர்கள் சுரண்டனா. தமிழ்நாட்டினுடைய அனைத்து மக்களின் வாழ்வியலையும் தலை நிமிராம செய்தது இந்த திராவிட ஆட்சியாளர்கள் தான். இன்னைக்கு வரைக்கும் தமிழன் தலை குனிஞ்சு நிக்கிறானா அதுக்கு காரணம் யாரு? இந்த திருட்டு பயலும் கொண்டு வந்து வித்த சாராயம் தானே. நான் ஆட்சிக்கு வந்த உடனே எல்லாத்தையும் கிழிச்சு கத்த கட்டிடுவேன்னு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக பேசுனது இந்த உதயநிதி அவங்க அப்பனும் தானே. இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறது யாரு? அவங்க அப்பா முதலமைச்சர், புள்ள துணை முதலமைச்சர் தானே. என்னத்தை கத்த கட்டி இருக்கீங்க கிழிச்சு இந்த அஞ்சு வருஷத்துல? செந்தில் பாலாஜி காப்பாற்றுவதற்கு தயாராகிவிட்டது B J P. K N Nehru K N Nehru மீது எத்தனை வழக்குகள் இருக்கு, எத்தனை குற்றச்சாட்டுகள் இருக்கு? இன்னும் சில முக்கியமான குற்றச்சாட்டுகள் மீதெல்லாம் வழக்கே தொடுக்காமல் காவல்துறை இழுக்கடிக்கிறதுக்கு வழக்கு தொடுக்கல. இதெல்லாம் வந்து மத்திய அரசுக்கு தெரியாதா? இது மோடிக்கு தெரியாதா? இல்ல அமித்ஷாவுக்கு தெரியாதா? துரைமுருகன் துரைமுருகன் மேல எத்தனை கேஸ் இருக்கு, எத்தனை வழக்கு இருக்கு, இன்னும் ஏன் அந்த வழக்கெல்லாம் எடுக்கல அப்படின்றது இவங்களுக்கெல்லாம் தெரியாதா? ஐ பெரியசாமி மேல எத்தனை இடி வழக்கு இருக்கு, எத்தனை ஐடி வழக்கு இருக்குன்னு தெரியாதா? அதே போல கே என் நேரு மேல எத்தனை வழக்கு இருக்குன்னு தெரியாதா? பொன்முடி மேல எத்தனை வழக்கு இருக்குன்னு தெரியாதா? அனிதா ராதாகிருஷ்ணன் மேல எத்தனை வழக்கு இருக்குன்னு தெரியாதா? இதெல்லாம் மத்திய அரசுக்கு தெரியாதா? அதே போல இந்த சேகர் பாபு இந்து அறநிலைத்துறையை அவர் கையில வச்சுக்கிட்டு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு இருக்கான் சேகர் பாபு அமைச்சருங்கிற போர்வையில. இதெல்லாம் வந்து மத்திய அரசுக்கு தெரியாதா? ஆனா இவங்க எல்லாம் ஏன் நடவடிக்கை எடுக்கல இது வரைக்கும்? இதோ வந்துருது புலி வருது புலி வருது புலி வருதுன்னு நம்மளும் பேசிட்டே தான் இருக்கோம். புலி வருது, இன்னைக்கு வந்துடுச்சு புலி, நேற்று வருது புலி, நாளைக்கு வரப்போகுது புலின்னு நம்மளும் பேசிட்டே தான் இருக்கோம் வருகின்ற தகவலின் அடிப்படையில். ஆனா இப்போ உச்சநீதிமன்றத்தில் வந்த வழக்கை தட்டி கழிக்கிறது ஈடினா ஈடி தானே செய்ததா? அமித்ஷா சொல்லி தான் ஈடி செய்யுது. எல்லாமே கண் துடைப்பு நாடகமா நடக்குது. செந்தில் பாலாஜி மேல இருக்கின்ற குற்ற வழக்குகளுக்கு ஒரு நிமிடம் கூட செந்தில் பாலாஜி தமிழ்நாட்டில் இருப்பதற்கோ அரசியல் செய்வதற்கோ தகுதி இல்லாத நபர். ஆனா இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அரசியல்வாதியை மீண்டும் மக்கள் களத்துல நிற்பதற்கு இந்த அரசும் சட்டமும் அனுமதிக்குது. எவ்வளவு கேடுகட்ட அரசு, கேடுகட்ட நிலையில் இருக்கு. சட்டத்தை நாம நம்புறோம், ஆனா அந்த சட்டமே குற்றவாளிக்கு ஆதரவா செயல்படுது அப்படின்னா ஜனநாயகத்துக்கு என்ன மரியாதை இருக்குங்க? ஜனநாயகத்துக்கு மரியாதை இல்லை திராவிட கட்சிகளின் ஆட்சியில. அது வேற, கொண்டுட்டானுங்க எல்லாத்தையும் எப்பவோ. இப்ப ஜனநாயகமே தமிழ்நாட்டில் வெல்லுவதே இல்லை, வெல்லுவதெல்லாம் பணநாயகம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வென்றதும் பணநாயகம் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வென்றதும் பணநாயகம் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்ல போவதும் பணநாயகம் தான். ஜனநாயகம் வெல்ல போவது இல்லை. செந்தில் பாலாஜியினுடைய வழக்கு, இந்த செந்தில் பாலாஜியினுடைய இந்த வேலை வாங்கி தருவதாக தொடுக்கப்பட்ட இந்த வழக்கில் நினைத்தால் செந்தில் பாலாஜி நாளைக்கு விழுதல் தூக்கி உள்ள போட முடியும் மத்திய அரசும் சட்டமும் நினைச்சா. ஆனா சட்டத்தில் இருக்கின்ற ஓட்டைகளை பயன்படுத்தி மீண்டும் மீண்டும் ஆட்சியாளர்களுடைய கை கால்களை பிடித்து மத்திய அரசு ஏன் செந்தில் பாலாஜிக்கு இந்த உதவி செய்யணும்? நான் கேட்கிறேன், மத்திய அரசு செந்தில் பாலாஜிக்கு ஏன் இந்த உதவியை செய்யணும்? வழக்கு என்னைக்கு ஹியரிங் வருதோ அன்னைக்கு கரெக்டா எல்லாரும் ஆஜராகி செந்தில் பாலாஜி மேல இருக்கிற அந்த குற்றத்தை நிரூபணம் செஞ்சு உடனடியாக செந்தில் பாலாஜி சிறைப்படுத்துவதற்கான வேலையை இந்த மத்திய அரசும் சட்டமும் இந்த நீதித்துறையும் எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா? செந்தில் பாலாஜி என்ன அவ்வளவு பெரிய யோகினா, அவ்வளவு பெரிய மேதையா செந்தில் பாலாஜி? என்ன தியாகியா செந்தில் பாலாஜி? ஸ்டாலினுக்கு மட்டும்தான் செந்தில் பாலாஜி தியாகி. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செந்தில் பாலாஜி தியாகியா? யாரு செந்தில் பாலாஜி? மக்களினுடைய பணத்தை கோடி கோடியா சுரண்டி தன்னுடைய ஒலையில போட்டுக்கிட்டு பல ஆயிரம் கோடி, சாதாரண ஒரு சட்டமன்ற உறுப்பினருங்க, சாதாரண ஒரு சட்டமன்ற உறுப்பினராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஸ்டாலினால் அமைச்சராக்கப்பட்டு, ஜெயலலிதா இருந்தபோது ஜெயலலிதாவால் அமைச்சர், இன்னைக்கு ஸ்டாலினால் அமைச்சர். ஆனா முப்பது சட்டமன்ற தொகுதிகளை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு இந்த தொகுதிகளை என்னால் வெற்றி பெற செய்ய முடியும்ன்ற நம்பிக்கையை இந்த ஸ்டாலினுக்கு கொடுக்கக்கூடிய அளவுல பணத்தில் செல்வாக்கு படைத்தவராக இன்னைக்கு செந்தில் பாலாஜி வலம் வராருன்னா எப்படி முடியும்? சாதாரண ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு அமைச்சர், அவ்வளவுதான். முதல்ல இதுதாங்க அரசியல், இதுதான் அரசியல். செந்தில் பாலாஜியை மலையை விட பெரிய அளவுல நம்புறது ஸ்டாலின். அப்படிப்பட்ட மலையை நம்ம பக்கம் திருப்பிடலாம் அப்படின்னு நினைக்குது பிஜேபி. இதுக்கு தான் செந்தில் பாலாஜிக்கு இவ்வளோ பெரிய சலுகை நீதிமன்றம் வரைக்கும். அரசியல்வாதியும் நம்ப முடியாது, சட்டத்தையும் நம்ப முடியாது. தமிழ்நாட்டில் நம்ம நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கான வழியை மட்டுமே தேடணும் அப்படிங்கிற நிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க. சட்டத்தை உண்மையிலேயே நம்ப முடியாதுங்க. ஏன்னா சட்டத்தில் இருப்பது அத்தனையும் ஓட்டை. அந்த ஓட்டை உனக்கும் எனக்கும் தெரியாது. நீயும் நானும் மாட்டிக்கிட்டோம்னா நீயும் நானும் மாட்டிக்கிட்டோம்னா உள்ளே போனால் வெளியே வர முடியாது. ஏன்னா அவங்க சட்டத்தின்பால் தீர்ப்பு கொடுத்துட்டாங்கன்னா அந்த தீர்ப்பு, ஆஹா சட்டம் கொடுத்த தீர்ப்பையா இது, இந்த தீர்ப்பை நம்ம எதிர்த்து கேள்வியே கேட்க முடியாது, கேள்வி கேட்டால் நம்ம மேலே வந்து அவதூறு வழக்கு போட்டு மீண்டும் பத்து வருஷத்துக்கு உள்ள போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பயந்துக்கிட்டு ஐயா சாமி அப்படின்னு சொல்லிட்டு கை கட்டு போய் நின்னுடுவோம். ஏன்னா நீதிமன்றம் சொல்லிடுச்சு அப்படின்னு. ஆனால் இந்த அரசியல் திருடர்களுக்கு சட்டமெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுங்க. சாதாரணமாக கடந்து போவானுங்க. அவ்வளவு பெரிய திருட்டு அயோக்கிய பயலுங்க. உண்மையிலே இந்த மாதிரியான செய்திகளை சொல்லும் பொழுது மிகப்பெரிய ஆதங்கம் எனக்கு. இப்போ இவன் திருடன்னு உலகத்துக்கே தெரியுதுங்க. ஆனா அந்த திருடன் யோகியன் போல சுத்துறான். செய்யாத தவறுக்கு அவன் மீது குற்றம் சுமத்தப்பட்டு நீதியால் தண்டிக்கப்படுகிறான். இதுவெல்லாம் நாட்டில் நடக்குது. ஆனா இந்த யோகியனுங்க இங்க உத்தமன் வேஷத்துல சுத்துறான் அப்படின்னும் போது எவ்வளவு கொடுமையா இல்லை? இதையும் பார்த்து நம்ம கடந்து போகணும் அப்படின்னா முடியுமா? கடந்து போயிட்டு தான் இருக்கும். கோடிக்கணக்கான மக்கள் நம்ம இதையும் பார்த்து கடந்து போயிட்டு தான் இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் செந்தில் பாலாஜி போன்றவர்கள் மீண்டும் மக்கள் மன்றத்தில் வந்து நின்றா மக்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு புனிதமான வேலை என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி என்ற அந்த ஸ்டாலினுடைய தியாகிக்கு வாக்கு நீங்கள் செலுத்தவில்லை என்றாலே அதுவே நீங்கள் கொடுக்கின்ற மிகப்பெரிய தண்டனையா இருக்கும். செய்வீங்களான்னு எனக்கு தெரியல. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.